Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு பாபா வங்காவின் கணிப்பு, அடுத்து நடக்கவிருக்கும் பேரழிவுகள். உலகில் பல தீர்க்கதரிசிகள் உள்ளனர். அவர்களில் பாபா வங்காவும் ஒருவர். ஆனால் அவரது கணிப்புகள் மிகவும் பிரபலமானவை. இவர் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக மக்கள் வேற்றுக்கிரக வாசிகளுடன் தொடர்பில் இருப்பார்கள் என பாபா வங்காவின் கணிப்பு தற்போது வைரலாகி வருகின்றது. அத்தோடு அவர் ஆண்டுதோறும் உலகில் நடக்கும் நிகழ்வுகளை பாபா வங்கா முன்னரே கணித்துள்ளார். இதுவரை அவருடைய பல கணிப்புகள் நிறைவேறியுள்ளன. அதே போல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் பல விடயங்கள் நடக்க இருப்பதாக அவர் கணித்துள்ளார். இது உலக நடப்பிற்கு மிகவும் அவசியம் வாய்ந்ததாக காணப்படுகின்றது. அது என்னென்ன என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். பாபா வங்காவின் கணிப்பு. பல்கேரியாவைச் சேர்ந்த பாபா வங்கா பன்னிரண்டு வயதில் பார்வையை இழந்தார். ஆனால் பார்வை பறிபோன பிறகு அவருக்கு எதிர்காலத்தை கணிக்கும் சக்தி கிடைத்ததாக கூறப்படுகிறது. அவர் இறப்பதற்கு முன்பு ஒவ்வொரு ஆண்டும் நடக்கும் நிகழ்வுகளை கணித்து அவற்றை குறிப்புகளில் எழுதியிருக்கிறார். இதுவரை அவருடைய பல கணிப்புகள் நிறைவேறியுள்ளன. ஒவ்வொரு வருடமும் பிறப்பதற்கு முன்பு அந்த ஆண்டில் என்ன மாதிரியான நல்லது கெட்டது நடக்கும் என்பது பற்றி பாபா வங்காவின் கணிப்புகளை அறிய பலர் ஆர்வமாக இருக்கின்றனர். முஸ்லிம் வெற்றி இரண்டாயிரத்தி நாற்பத்தி மூன்று ஐரோப்பாவில் ஒரு பேரழிவுக்கான மோதல் ஏற்படும். இதில் முஸ்லிம்கள் வெற்றி கொள்வார்கள். இந்த மோதல் ஐரோப்பிய கண்டத்திற்கு ஈடு செய்ய முடியாத சேதத்தை ஏற்படுத்தும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக மக்கள் வேற்றுக்கிரக வாசிகளுடன் தொடர்பில் இருப்பார்கள். இதனால் வேற்றுக்கிரக வாசிகளுக்கு மனிதர்கள் அடிமையாகவும் நேரிடலாம். இது உலக ஆபத்தை ஏற்படுத்த பல வாய்ப்புகள் உள்ளது. இரண்டாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டளவில் தற்போது இருக்கும் ஆட்சி மாறி கம்யூனிஸ்ட்கள் ஆழ்வார்கள் என கூறப்பட்டுள்ளது. ஐயாயிரத்து எழுபதாம் ஆண்டில் உலகம் பல இயற்கை அழிவை சந்திக்கும். இதற்கு காரணம் மனித நடவடிக்கைகள் தான். இது போன்ற கணிப்புகள் பாபா வங்காவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முக்கிய கணிப்புகளாக வைரலாகி வருகின்றன. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Akilam Media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.